விடிந்தது. அப்பாடா, சூரியனின் முதல் மஞ்சள் கதிர்களை இவ்வளோ ஆசையுடன் அவள் இதுவரை எதிர்பார்த்து காத்திருந்ததில்லை. உள்ளே நுழைந்த நர்ஸ் மாதவி, என்ன மேடம், எப்போ விடியும்னு காத்துக்கிட்டு இருந்தீங்க போலிருக்கு என்ற அவள் குரலிலும் உற்சாக லேசாக ஆனால் மகிழ்ச்சியாக சிரித்தாள் நந்தினி. இனி ஆஸ்பத்திரி வாடையை பிடித்து தூங்க வேண்டாம். நோயாளிகளின் முனங்கல்கள் கேட்காமல், மருந்துகளின் நெடி இல்லாமல், நர்ஸுகளின் இரவு நேர செக்கப் தொல்லை இல்லாமல் ஆரோக்கியமான சூழலில் குடும்பத்துடன் வாழலாம். நேற்று டிஸ்சார்ஜ் ஷீட் பூர்த்தி செய்து கொடுத்து பில்லும் கட்டிவிட்டான் வாசு. அவனுடைய கார் காலை 8 மணிக்கு வரும். இன்னும் 1 மணி நேரம் இருக்கு. உங்கள் கணவர் வர காஃபி கொண்டு வரட்டுமா? சூடான இட்லியும் கேண்டீன் ரெடியாக இருக்கும். நன்றி சிஸ்டர், இப்போ எதுவும் சாப்பிட தோணலை, வீட்டுக்கு போய் சாப்பிட்டுக்கிறேன். நீங்கள் ரொம்ப நல்லா கவனிச்சதுனால தான் சீக்கிரமாக எனக்கு குணமானது. நன்றியுடன் மாதவியை பார்க்க அவ முகம் மலர்ந்தது. சிஸ்டர் கையில் 1000 ரூபாயை திணித்தால் மாதவி முகம் மாறியது. பார்த்தீங்களா, உடனே விலை பேசிட்டீங்களே. வேண்டாம், உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுங்க, நீங்கள் ஸ்பெஷல் அதான் என்று ஒரு டஜன் ஆப்பிள்களை மேஜையில் வைத்தாள். மாதவியின் மனம் நோகக்கூடாதென்று வாங்கி கொண்டாள் நந்தினி. மாதவி சின்ன பொண்ணுதான், மிஞ்சி போனால் 23 வயது இருக்கலாம். சிரித்த முகமாக அக்கறையுடன் அவளை கவனித்தது அபூர்வமான விஷயம். மேடம், கண்ணாடி தரட்டுமா? உங்கள் காயம் ஆறிவிட்டது, தழும்பு மறைய இன்னும் நாளாகும். கண்ணாடியை நீட்டினால் இதுவரை இருந்த உற்சாகம் சடாரென மாறிப்போனதை உணர்ந்தாள் நந்தினி. கண்ணாடியை அவள் மடியில் வைத்து அடுத்த நோயாளியை பார்க்க போய்விட்டாள் மாதவி. பயத்துடனும் கண்ணீர் முட்டும் மனதுடனும் கண்ணாடியை வெறித்து பார்த்தாள் நந்தினி. முகத்தை பார்க்க வேண்டும் போல் ஆசை குதி போட்டது. ஆனால் பயம் அந்த ஆசையை அடக்கியது. அவள் முகம் கலவரம் நடந்த இடம் போல் பார்ப்பதற்கு அருகதை அற்று இருக்குமோ? அவமானமும் தாழ்வு மனப்பான்மையும் அவள் தைரியத்தை தின்று வேடிக்கை பார்த்தது. வீட்டுக்கு போகும் சந்தோஷத்தில் அவள் இந்த நிஜத்தை சந்திப்பதை ஒத்தி போட்டிருந்தாள். மாதவி நினைவுபடுத்தி விட்டாள். அவள் முகம் பயங்கரமாக தழும்புகளுடன் அருவருப்பாக காட்சி தருகிறதா? யாரிடம் கேட்பது? கண்ணாடியிடம் கேட்கலாமா? அவளுக்கு சிரிப்பு வந்தது. இந்த தழும்பு வருவதற்கு முன் அந்த கண்ணாடியுடன் பேசியிருக்கிறாள். ஸ்னோ ஒயிட் கதையில் வரும் ஸ்டெப் மதர் கேரக்டர், இந்த உலகில் என்னை விட அழகான முகம் உண்டா என்று கேட்பானாம். கண்ணாடி இல்லவே இல்லை, உன்னை மிஞ்ச யாருமே இல்லை என்று பதில் சொல்லுமாம். அப்படித்தானே அவளும் கண்ணாடியிடம் கேட்டிருக்கிறாள். கண்ணாடி பதில் சொல்லாது. ஆனால் அவள் மனம் சொல்லும், இல்லவே இல்லை, என் முக அழகை மிஞ்ச யாரும் இல்லை. அந்த திமிருக்கா அல்ல அந்த கர்வத்துக்கா இப்படி ஒரு தண்டனை? அழகாக இருந்தோம் கேட்டோம். இப்போ அவலட்சணமாய் ஆகிவிட்டாள் நந்தினி. இந்த நந்தினியை விட அவலட்சணமான முகம் உண்டா இந்த பூமியில் என்று கண்ணாயிடம் கேட்க வேண்டிய நிலைமை வந்துவிட்டது. அதற்காக அவள் வருத்தப்படவில்லை. ஆனால் வாசு இதை எப்படி எடுத்துக்கொள்வான்? திருமணம் ஆன புதிதில் அவன் சொல்லியிருக்கிறான், நந்தினி எனக்கு அழகான முகம் கொண்ட பெண் தான் வேண்டும். நிலா மாதிரி ரோஜா மாதிரி கொஞ்சம் குண்டா இருந்தால் கூட பரவாயில்லை என்று சொல்லி கொண்டிருந்தான். ஐயோ நான் குண்டு இல்லையே, அப்போ எப்படி ஒத்துக்கிட்டீங்க? லூசு, நான் ஆசைப்பட்டதுக்கும் மேலே இருக்க உன் முகம், குறிப்பா கன்னங்கள் வழுவழுன்னு வெல்வெட் மாதிரி தூட்டி. ஐயோ அப்போ எவ்வளோ பெருமையாக இருந்தது. இப்போ என்ன எண்ணுவான்? பாலைவனத்தை பார்ப்பது போல் கடுப்புடன் பார்ப்பானோ? கல்யாணம் ஆகி 10 ஆண்டுகள் ஆகிவிட்டன. 8 வயதில் மகன் அர்ஜுன், 4 வயதில் மகள் கவிதா. அவர்கள் என்னை பார்த்து பயந்து விட்டாள். மழுக்கு என்று உள்ளுக்குள் எதுவோ உடைந்த மாதிரி இருந்தது. அவளுக்கு டென்ஷனாக இருந்தது. பிரம்மன் தந்த அழகை நெருப்பு அவித்து விட்டு போய்விட்டது. ஆயிற்று, வாசு வரும் நேரம். மேடம் சூடா வடையும் பொங்கல் சாப்பிடுங்க என்றபடி வந்தாள் மாதவி. அப்போதுதான் தனக்கு பசிப்பதை உணர்ந்தாள் நந்தினி. பரவாயில்ல, இப்போ என் கணவர் வந்து விடுவார், வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க மேடம் என்று என்னோடு சாப்பிடுங்க, பிகு பண்ணாதீங்க சிரித்தாள் நந்தினி. விடமாட்ட போல இருக்கே, சரி கொடு. இலையில் ஒரு ஓரம் கிழித்து அதில் சிறிது பொங்கலும் ஒரு வடையை வைத்து கொடுத்தாள். திறந்துவிட்ட குழாய் போல் சலசலவென்று பேசிக்கொண்டே இருந்தாள் மாதவி. அவள் சாப்பிட்டு முடித்ததும் இலையை பிடுங்கிக் கொண்டு போய் குப்பை தொட்டியில் போட்டாள். மேடம் உங்கள் கார் வந்து விட்டது. எப்பா சந்தோஷமா? சார் உங்களை கூட்டி போக எவ்வளோ ஆவலாக இருக்கார் தெரியுமா? நேற்று டாக்டர்கிட்ட எவ்வளோ அக்கறையாக பேசினார் தெரியுமா மேடம்? சீக்கிரம் போயிடுங்க, திரும்ப ஆஸ்பத்திரிக்கு வந்துடாதீங்க. ஏன் தெரியுமா? அவளை வியப்புடன் பார்த்தாள் நந்தினி. ஏன் தெரியுமா? திரும்ப வந்தீங்கன்னா உங்கள் கணவரை நான் அபேஸ் பண்ணிட்டு போயிடுவேன். அவ்வளோ அன்பானவர், கணவரை கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும். போயிட்டு வாங்க என்று வழி அனுப்பினாள் மாதவி. வாசுவின் காலடி சத்தம் கேட்டது. அவள் மனம் படபடவென அடித்து கொண்டது. ரெடியா நந்தினி, கிளம்பலாமா? அவன் கேட்ட விதம் அவளை நெகிழ வைத்தது. தயங்கியபடி கேட்டாள். வாசு உண்மையா சொல்லணும். ஜாமான்கள் நிறைந்த பையை எடுத்தபடி கேட்டான். என்ன உண்மையை சொல்லணும்? என்றைக்கு நான் பொய் சொல்லியிருக்கேன்? ஒன்றுமில்ல, வந்து முகம் பார்க்க கோரமாகி விட்டதா? அதானே கேட்க போகிறேன் நந்தினி. நிலவு தேய்ந்தாலும் அழகுதான். உனக்கு இதில் என்ன சந்தேகம்? கார் அருகே வந்துவிட்டன. அவன் கதவு திறந்து அவளை ஏற்றிக்கொள்ள சொன்னான். அது இல்லை, நான் இன்னும் கண்ணாடி பார்க்கவில்லை. ஒருவேளை மனைவியை அர்த்தத்துடன் பார்த்தான் வாசு. தீர்க்கமாக கூறினான். என் கண்களை பார், அதுதான் உனக்கு கண்ணாடி. இப்போதான் நீ முன்ன விட அழகா இருக்க. அர்ஜுன் முகத்தில் இடம் பிடிக்க வேண்டிய நெருப்பு காயம் உன்மேல் பட்டு அவனை நீ காப்பாற்றிவிட்டாய். அதற்காகவே உன்னை இன்னும் அதிகம் நேசிக்கிறேன். எப்போ போல் இரு, உன் முகத்திற்கு எந்த குறையும் இல்லை, சரியா? வார்த்தைகள் ஆறுதலாக வந்து விழுந்தன. நெருப்புப்பட்ட அந்த நாள் அவளுக்குள் ஓடியது. தீபாவளி பட்டாசு வெடிக்க ஆசைப்பட்டு புஸ்வானத்தை கொளுத்த சென்றான் அர்ஜுன்.
தடுத்தாள் நந்தினி. புஸ்வானம் செயல்படாமல் உட்கார்ந்திருந்தது. திரிய நிமிட்டு விட்டு பத்த வைத்த அர்ஜுன் என்று வாசு சொல்ல புஸ்வானம் அருகே சென்று அர்ஜுன் குனிந்து பார்த்த நேரம் புஸ்வானம் தீப்பொறிகளை லேசாக வெளிப்படுத்தியது. சடாரென்று ஓடி சென்று அர்ஜுனை தள்ளிவிட்டாள் நந்தினி. முழு வேகத்துடன் புஸ்வானம் செயல்பட தீப்பொறிகள் நந்தினி முகத்தை பதம் பார்த்தது. மகனை காப்பாற்றும் வேகத்தில் அவள் தன் முகத்தை ரணமாக்கி கொண்டாள். வலியும் எரிச்சலுமாக சில காலம் ஆஸ்பத்திரியில் வாசம். குணமாகி இதோ வீடு வருகிறாள். பயந்தது போல குழந்தைகள் அவளை கண்டு பயந்து ஒதுங்கவில்லை. ஓடி வந்து கட்டி கொண்டனர். நந்தினிக்கு நிறையவே தைரியம் கொடுத்து பேசினான் வாசு. பேச பேச அவனின் கலகமில்லாத மனதை கண்டு வியந்தாள் நந்தினி. எப்பேற்பட்ட மனசு! இப்படி இந்த முகத்தை இயல்பாக ஏற்றுக்கொள்ள அவனால் எப்படி முடிகிறது? அது மிகப்பெரிய விஷயம் இல்லையா? நர்ஸ் மாதவி சொன்னது போல் அவள் கொடுத்து வைத்தவள்தான். கம்பீரமும் ஆண்மையும் இளமை ததும்பும் எழிலும் உடைய ஒரு ஆண் மனைவியின் இந்த குன்றி போன முகத்தை பொருட்படுத்தாமல் சந்தோஷமாக இருப்பது, ஓ he is great. நாம் தான் இவருக்கு தகுதி இல்லாமல் போய்விட்டோம் என்ற குற்ற உணர்வு அவளை ஆட்கொண்டது. தன் கணவனுடைய அழகான மனசுக்கு இந்த முகந்தானா? கண்ணாடி பார்த்தால் முகத்தில் வலது கண் ஓரத்திலிருந்து வாயின் வலது பக்கம் வரை பிறை நிலா வடிவத்தில் கருப்பான தழும்பு அவளை ஏளனம் செய்தது போல் இருந்தது. No Vasu, you deserve the best. என்ன செய்ய போகிறேன்? சிண்ட்ரலாவின் காட்மதர் மாதிரி ஒரு மேஜிக் கோலை அசைத்தால் இந்த தழும்பு மறையுமா? இந்த கனவை விட நிஜத்தை சிந்திக்க ஆரம்பித்தாள். ஒரு வழி பிறந்தது. ஸ்கின் கிராஃப்டிங் செய்தால் தழும்பு மறைந்து பழைய முகத்தின் வசீகரம் வந்துவிடும் என்ற நம்பிக்கை பிறந்தது. டாக்டர் கிரி பிரசாத்திடம் பேசி பிளாஸ்டிக் சர்ஜரி செய்து கொள்ள முடிவு செய்து தேதி வாங்கினாள் நந்தினி. வாசு, உன் அழகான மனசுக்கு தான் இந்த பரிகாரம். என் அழகான முகத்தை திரும்ப தரப்போகிறேன். உனக்கு பிளசன்ட் சர்ப்ரைஸ். இந்த முடிவுக்கு பின் அவள் மனதின் குற்ற உணர்வு மறைந்தது. பிரம்மன் படைத்த அழகை அக்னி தேவன் தின்றான். கிரிபிரசாத் என்ற மானுட பிரம்மன் அதை சரி செய்ய போகிறார். அர்ஜுனின் பிறந்த நாள் வந்தது. வீடு விழா கோலம் பூண்டது. அர்ஜுனின் நண்பர்கள் குழுமியிருந்தனர். உற்சாக குக்குரல்கள் வீட்டை நிறைந்தது. தன் தோழன் விக்ரமிடம் அர்ஜுன் சொன்னான், விக்கி, எங்கள் அம்மா முகத்தில் இருக்கிற தழும்பு வீர தழும்புடா. அந்த காலத்திலே போர்க்களத்திலே போரிட்டு மார்பில் குத்துப்படுவாங்களாம். அந்த விழும்பு பார்த்து பெருமிதப்படுவாங்களாம். என்னை காப்பாற்ற அம்மாவுக்கு ஏற்பட்ட விழும்புன்னு பார்த்து எங்கள் குடும்பமே பெருமிதப்படுகிறது. மகன் சொல்வதை நந்தினி கண்ணீர் நீர் தழும்ப பார்க்க, சரியா சொன்ன அர்ஜுன், உங்கள் அம்மா இப்போதான் ரொம்ப அழகாக இருக்காங்க இல்லையா பசங்களா என்றான் வாசு. எஸ் என்று கூக்குரல் அழ எழ கைத்தட்டல்கள் ஹாலை உலுக்கிற்று. வானத்தில் மிதந்தாள் நந்தினி. எவ்வளோ பெரிய குடுப்புனை வாசு, இருங்க, உங்களுக்கு நான் கொடுக்க போகிற பரிசு உயர்ந்த மனசுக்கு நான் தரும் சிறிய காணிக்கை. கொண்டாட்டங்கள் முடிந்து அனைவரும் சென்ற வீட்டை நந்தினி ஒழுங்குபடுத்தி படுக்க இரவு 11 தாண்டி விட்டது. கண் மூடினாள்.
அவள் கண் மூடி படுத்திருப்பதை பார்த்து குனிந்து தலையை கோதிவிட்டான் வாசு. சிரி நந்தினி, உனக்கு எனக்கு சங்கடம் புரியாது. உன் முகத்தை பார்க்கவே அருவருப்பாக இருக்கு. காலம் பூரா இதை பார்த்து கொண்டிருப்பது எவ்வளோ பெரிய தண்டனை தெரியுமா? என்ன செய்வது, என் தலையெழுத்து. பட் அதுக்காக உன்னை விலக்கி விட முடியுமா? நான் உன்னை கைவிடவே மாட்டேன். அது என் பெருந்தன்மை. ஓகே, நீ தூங்கு. என் ஏமாற்றம் உனக்கு தெரிய வேண்டாம் வாய்விட்டு சொல்லி சென்றான். நந்தினி தூங்குவதாக நினைத்து அவன் புலம்பியது அவளுக்கு அட்ரஸம் விசாகாமல் கேட்டது. அவள் தூங்குவதாகவே தொடர்ந்து நடித்தாள். மறுநாள் 10 மணி எப்போ அடிக்க என்று காத்திருந்தாள் நந்தினி. பின் டாக்டர் கிரிபிரசாத்துக்கு ஃபோன் செய்தாள். சர்ஜரிக்கு அவசியமில்லை என்று கேன்சல் செய்தாள். அவசரமாக வந்தான் வாசு. சீக்கிரமா டிஃபன் வை, நிகழ்ச்சிக்கு நேரமாகிவிட்டது என்று பரபரத்தான். அவ்வளோ அவசரமா? அப்படி என்ன நிகழ்ச்சி? வேலையில் சேர்வதற்கு தோற்றப்பொலிவும் தேவை என்று நினைப்பது அபத்தம். திறமை மட்டும் போதும் என்று ஒரு சொற்பொழிவு நிகழ்த்த உள்ளேன். படிப்பு முடிந்து வேலையை செய்ய இருக்கும் இளைஞர்களுக்கு ஊக்க சொற்பொழிவு நிகழ்த்த கல்லூரி ஒன்று அழைத்திருக்கிறது என்றான். அப்படியே குடும்பம் நடத்த தோற்றப்பொழிவு தேவையில்லைன்னு எங்கள் லேடிஸ் கிளப்லையும் ஒரு சொற்பொழிவு நடத்துங்க. நீங்கள் தான் அதற்கு பொருத்தமான நபர். அவள் மனதில் தழும்பு விழுந்து விட்டதை உணர்ந்தான். அவளை பார்க்க திராணி என்று வேறு பக்கம் பார்த்து நான் வரேன் என்றான். தன் மனதுக்கு அவன் போட்டிருந்த மேக்கப் கலைந்து விட்டது என்று உணர்ந்தான். பிளாஸ்டிக் சர்ஜரி உடலுக்கான சிகிச்சை, மனசுக்கான சர்ஜரி. அவர் வார்த்தைகள் இப்போது அவன் மனதில் தழும்பாக விழுந்தது. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.